மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு, இங்கே என்னன்னா ஈரான் இஸ்ரேல் போர் காரணமாக சுமார் 22 நாளாக இங்கே தமிழக மீனவர்கள் இங்கே எல்லாருமே சிக்கி தவிச்சு கொண்டு இருக்கிறோம். இங்கே இந்தியன் எம்பசி வந்து எங்களை இப்போ பார்க்க வராங்க அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்க. ஆனால் யாருமே இங்கே வரல. இங்கேருந்து பல புரளிகள் இங்கேருந்து போகுது. பல பேர் வரல, வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல புரளிகள் இங்கேருந்து போயிட்டு இருக்கு. ஆனால் இங்கே எதுவுமே இல்லை. இங்கே பாருங்க, மொத்தம் இங்கே மீனவ மக்கள் பாருங்க, எல்லாருமே இங்கே ஒன்று கூடி இங்கே வெளியில் இறங்கி நிற்கிறோம். எங்களுக்கு கடலா வாழ்வாதாரம் எதுவுமே இல்லை. நாங்கள் தாய்நாட்டுக்கு திரும்பணும்னு சொல்லிட்டு எல்லாருமே இங்கே நிற்கிறோம். ஆனால் இங்கேருந்து எங்களால் எந்த உதவியும் எங்களுக்கு இங்கே இதுவரைக்கும் எந்த இதுவுமே வந்து கிடைக்கல. நாங்கள் ரொம்ப இங்கே சிக்கலான நிலைமையில இங்கே ரொம்ப மாட்டிகிட்டு இருக்கோம். அதனால் எம்போசி அவர்கள் எவ்வளோ சீக்கிரம் எங்களை வந்து பார்த்து எங்களை அணுக முடியுமோ அவ்வளோ தூரம் அணுகபடி தமிழக அரசுக்கு தமிழ்நாட்டு மீனவர்கள் சார்பாக, குறிப்பாக kanyakumari மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம், இப்படி ரொம்ப சுமார் 600க்கும் மேற்பட்டவர்கள் இங்கே இருக்கிறோம். அதனால் எங்களை எல்லாரையும் உடனே தமிழகத்திற்கு திரும்ப எடுக்குமாறு தமிழக அரசிடம் ஒரு பரிந்துரையாக இங்கே நாங்கள் கேட்கிறோம்.
வாழ்க்கை உண்டு வந்துட்டு இருக்காப்புல அது.